நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புதிய தகவல், அதாவது ஜூலை 5ஓட ஊரடங்கு முடிகிற ஒரு சூழலில் அடுத்த தளர்வுகள் என்ன இருக்கும் அப்படின்னா, பள்ளிகள் திறப்பதை பற்றி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளிவந்திருக்கு. ஏற்கனவே ஜூலை 6இல் பள்ளிகள் திறப்பதற்கான ஆலோசனை நடைபெற உள்ளதாகவும் தகவல் வெளிவந்தது. ஆக எப்படி இருந்தாலும் சில மாநிலங்களில் பள்ளிகள் வந்து திறந்துட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் திறக்கலை. எப்படி இருந்தாலும் 5, 6ஆம் தேதிகளில் பள்ளிகள் திறப்பது பற்றி செய்திகள் வெளிவந்துடும். நம்பலாம், இந்த மாதத்தில் பள்ளிகள் வந்து கண்டிப்பாக திறந்துருவாங்க. அடுத்தது பட்ஜெட் இடையில் நடைபெற உள்ளது. பட்ஜெட்டில் வந்து கல்விக்கு எவ்வளோ ஒதுக்குறாங்க தெரிய வரும். அதே சமயம் ஆசிரியர் நியமனங்களை பற்றி அறிவிப்பு வெளியாகலாம். அடுத்தடுத்து அரசாணை, பழைய அரசாணைகள் ரத்து செய்யப்பட்டு ஆசிரியர் நியமனங்களுக்கான புதிய அரசாணை வெளிவரும்னு எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அடுத்ததாக ஆசிரியர் நியமனங்களை பற்றி என்ன அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டு வரணும். எப்படி இருந்தாலும் தகவல்கள் அவங்களுக்கு சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். மனுக்கள் நிறைய போய்கிட்டு இருக்கு. வெகு விரைவில் ஆகஸ்ட், செப்டம்பரில், ஆகஸ்ட்லேயே ஆசிரியர் நியமனங்களுக்கான முன்னேற்பாடுகள் நடக்கும் அப்படின்னு நம்பலாம். அடுத்ததாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி.